விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் வைத்தியசாலைக்கு சென்று பிறகு இப்போது மிகவும் சோகமான ஒரு நிலையில் இருக்கிறார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்போது நாங்கள் சொல்லப்போவது அவருக்கு மேலதிகமாக மேலும் மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்கும் அதே போல இதனுடைய விரிவாக்கத்தை தெரிந்து கொள்வதற்குமான உங்களுடைய உரிமையை உறுதி செய்வதற்காகவும் இந்த விசேட செய்தியை வழங்குகிறோம். இதனை முழுமையாக பார்வையிடுங்கள். அந்த தகவல்களை வழங்குவதற்கு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்கள், இலங்கையிலே தற்போது இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகள் என்று பார்த்தீர்கள் என்றால் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை குறிப்பிடலாம். இப்போதைய நிலையிலே நாங்கள் ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். மூன்று முக்கிய காரணங்களுக்காக மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஒன்று, சட்டவிரோத அரச நிதியை முறை தவறி பயன்படுத்தியமை ஒரு குற்றச்சாட்டு ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக. அது பெரும்பாலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கானதாக இருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் அந்த விடயத்துக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அடுத்த குற்றச்சாட்டு, அதாவது தன்னுடைய அதிகார கால பகுதிக்குள் சட்டவிரோதமாக ஒருவரை கடத்தி சென்றமை ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் அது எந்த ஜனாதிபதி என்பதுதான் இதுவரை பெயர் குறிப்பிடப்படவில்லை. இதனை இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய தேசிய என்று சொல்லக்கூடிய சிங்கள நாளிதழ் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அதேபோல இன்னொரு ஜனாதிபதிக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சொத்து சேகரிப்பு என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போல இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனையும் நாங்கள் அதாவது அது சற்றே பகிரங்கமாக சொல்வதற்கு அந்த நாளிதழ் தீர்மானிக்கவில்லை என்றாலும் அது குறிப்பிட்டிருந்தது. இன்னும் ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது என்பதனை போல அதனை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாக பெரும்பாலும் இதில் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணிலை தவிர்ந்து பார்த்தீர்கள் என்றால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன இவர்கள் தான் எஞ்சியிருக்கிறார்கள். இவர்களோடு கோட்டாபய ராஜபக்சவும் இருக்கிறார். அதாவது அதில் இன்னொரு விடயமும் இருக்கிறது. அதாவது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகள் என்ற குற்றச்சாட்டும் ஒருவருக்கு இருக்கிறது. ஆகவே அதனை வைத்து பார்த்தோம் என்றால் பெரும்பாலும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை தவிர்த்து மஹிந்த ராஜபக்ச அல்லது மைத்ரிபால சிறிசேன இந்த இருவருக்கும் தான் பெரும்பாலும் இது ஈஸ்டர் தாக்குதல் வருகின்ற போது மைத்ரிபால சிறிசேனவருடைய காலத்தில் இடம்பெற்றது. ஆகவே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினோடு தொடர்பு படுத்தி வருவது வாட்டர்ஸ் எட்ஜ், அது முடிந்து விட்டது. அந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பிரச்சனை அது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சியில் இருந்த போது வந்தது. அது அதன் பிறகு அவர் ஆட்சியை துறந்த போது அது தொடர்பான வழக்கு நீதிமன்றம் விசாரித்து அவர் கைது செய்யப்படவில்லை. ஆனால் அவருக்கு அந்த நஷ்ட ஈட்டை செலுத்துமாறு அரசாங்கத்துக்கு அந்த நீதிமன்றம் கோரியிருந்தது.
அது முடிந்த கதை. எனவே பெரும்பாலும் மஹிந்த ராஜபக்ச தான் அடுத்த குற்றச்சாட்டுக்கு இலக்காக இருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் அந்த பத்திரிகை சிங்கள நாளிதழ் பெயர் குறிப்பிடவில்லை. சிங்கள நாளிதழ் பெயர் குறிப்பிடவில்லை. இதுதான் தற்போது விவரமாக இருக்கிறதாகவே இவர்களுக்கு எதிரான வழக்குகள் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கருதப்படுகிறது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய விடயத்துக்கு நாங்கள் மீண்டும் வருவோம். இது நீதிமன்ற விடயமாக இருப்பதனால் எங்களுக்கு மேலதிக தகவல்களை உங்களுக்கு வழங்க முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு விடயத்தினை தான் குறிப்பிட வேண்டும். ரணில் விக்ரமசிங்க தவறு செய்திருந்தால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக அவரும் அதே ஒத்த தவறை நாட்டிற்குள்ளே செய்திருக்கிறார். ஒரு முறை வடக்கு பகுதிக்கு சென்றுவிட்டு வருகின்ற போது தன்னுடைய தாயை பார்வையிடுவதற்காக சென்றிருக்கிறார். அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம் இல்லையா? அப்படியானால் அவர் வடக்குக்கு சென்றுவிட்டு வரும் வழியில் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனத்தை அனுப்பிவிட்டு தன்னுடைய பிரத்யேக வாகனத்தில் தான் அந்த பயணத்தில் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் செய்யவில்லை. அவர் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனத்தில் தான் பயணித்திருக்கிறார். ஆகவே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்து கொண்டு நியூயார்க் ஐக்கிய நாடுகள் சபையில் சென்று உரையாற்றிவிட்டு வரும் வழியில் லண்டன் செல்கிற போது அதனை அரச பயணமாக தொடராமல் தனிப்பட்ட ரீதியாக தொடர வேண்டும் என்று கருதுவதாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க செய்ததும் பிழைதான். ஆகவே அவர் ஜனாதிபதி பதவியை துறக்கின்ற பட்சத்தில் அவருக்கு எதிராகவும் இதே குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவருக்கு எதிராகவும் வழக்கு தொடரப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அதனை தாண்டி இன்னும் ஒரு விடயம், ரணில் விக்ரமசிங்க அதாவது பொதுவாக இலங்கையினுடைய ரணில் விக்ரமசிங்கவை தவிர்த்து பொதுவாக பார்ப்போம், இலங்கையினுடைய ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் அவர் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் ஜனாதிபதியாக தான் இருக்க வேண்டும். இருபத்தைந்தாவதாக ஒரு மணித்தியாலம் இல்லை அல்லவா? அப்ப அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அங்கே வாழ முடியாது. அந்த இருபத்தி நான்கு மணித்தியாலமும் ஜனாதிபதியாக தான் இருக்க வேண்டும். இலங்கையிலே துணை ஜனாதிபதிகள் கிடையாது, பிரதமர் தான் இருக்கிறார். ஆகவே பதில் ஜனாதிபதியாக ஒருவரை நியமித்து விட்டு செல்கின்ற வழமையும் இலங்கையில் கிடையாது. அப்படியாக இருந்தால் தன்னுடைய தனிப்பட்ட நோக்கங்களுக்காக செல்கின்ற போது ஜனாதிபதியாகவே தான் அவர் செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார். அதுதான் அரசியலமைப்பும் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய விடயம். அப்படி இருக்கின்ற போது அவர் பயன்படுத்த வேண்டிய நிதியாக ஜனாதிபதி நிதியத்தின் நிதி தான் இருக்கிறது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஆனால் ஒரு ஒரு இலங்கையராக நேசித்திருந்தால் அவர் தன்னுடைய தனிப்பட்ட பயணத்தை தனிப்பட்ட விஜயமாக சென்றிருக்கலாம். ஆனால் ஜனாதிபதியாகவே தான் அவர் தொடர்கிறார் என்ற பட்சத்தில் அவருக்கு அதற்கான சலுகை அது சட்டம் தீர்மானிக்க வேண்டும், எங்களுக்கு சொல்ல முடியாது. ஆகவே ஒரு ஒரு பொதுவான, நாங்கள் ரணில் விக்ரமசிங்க என்பதற்காக கூறவில்லை, ஒரு பொதுவான ஜனாதிபதி என்பதனால் பொதுவாக ஒரு ஜனாதிபதிக்கு இலங்கையில் என்ன செய்யலாம் என்பதனை தான் பேசுகிறோம். அவை யாரும் தவறாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏதோ சார்பாக பேசுகிறோம் என்று நினைக்க வேண்டாம். ரணில் விக்ரமசிங்க என்ற பெயரை வைத்துவிட்டு ஒரு ஜனாதிபதியாக யார் வருகிறாரோ அவருக்குரிய சலுகைகள் என்று பார்க்கின்ற போது அது இருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒரு விடத்தினையும் பார்க்க வேண்டும். பொதுவாக இலங்கையில் இருந்த ஜனாதிபதிகளினுடைய முதல் பெண்மணிகள், அதாவது மனைவிமாரை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரணில் விக்ரமசிங்கவினுடைய மனைவி தான் அரசியலில் இருந்து ஓய் ஓரமாக இருந்தவர். அதே போல அவருடைய மனைவி மாத்திரம்தான் சற்றே கல்வி தகைமைகளில் அதிக உயரத்தில் இருந்தவர். தற்போதைய ஜனாதிபதியின் மனைவியாக இருக்கலாம், இது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய மனைவிகளாக இருக்கலாம். அவர்கள் யாரும் அந்த அளவு கல்வி தகைமைகளோடு இருந்தவர்கள் என்று சொல்ல முடியாது இல்லையா? அவர் கௌரவ பட்டமளிப்பு என்று சொல்கின்ற போது அது இலங்கையினுடைய ஜனாதிபதிகளினுடைய மனைவிமார்களை பொறுத்தளவில் ஒரு புது புதிய விடயம் விடயம் ஒரு நீதிமன்றத்தில் இருப்பதனால் நீதிமன்ற முடிவு இருபத்தி ஆறாம் தேதி என்ன நடக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்த்துவிட்டுத்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் செல்வார்கள். ஆனால் எதுவோ எப்படியோ இப்போதைய நிலைமையில் முன்னாள் ஜனாதிபதிகள் மூவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. தொடர்ந்து மடைந்த அன்பான நேயர்களே.